வணக்கம். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? இந்த மாதத்தில் ஏதாவது நன்மைகள் உண்டா, அல்லது கிரகங்களால் ஏதாவது பிரச்சனை இருக்கா? இதிலிருந்து வழிபடுவதற்கு இறை வழிபாடு என்ன? இதை தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ஆனாலும் அவர் நல்ல நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறது உங்களுக்கு நன்மைன்னு தான் சொல்லணும். அதனால் நீங்கள் இந்த மாதம் தேவையில்லாத குழப்பம் எதுவுமே வேண்டாம். நல்ல இறை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. முதல்ல இந்த மாதம் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில் ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பரவாயில்ல, உங்கள் தொழில் மூலமாக பேச்சின் மூலமாக வருமானம் ஏர்னிங் கூடுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது இதை மெயினாக பார்க்குறோம். ஸோ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுடைய காரியங்கள் சித்தியாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நீங்கள் தான் எந்த ஒரு விஷயத்தையும் நாளைக்குன்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், இதில் நீங்கள் தெளிவாக இருங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறார், சனி பகவானும் பார்க்குறார். குரு பார்த்தால் நன்மை, சனி பார்த்தால் பிரச்சனை. சனினாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். எந்த ஒரு விஷயத்தையும் அதனால தான் போஸ்ட்போன் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். ஸோ நல்லது கெட்டதை டிசைட் பண்ணி எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பேசிக் கிரகங்கள் நல்லா இருக்கும்போது நீங்கள் இந்த rasi palan பார்க்குறதே இந்த காலங்கள் எது நல்லா இருக்கும், எது ச சரியாக இருக்கும், எதில் பிரச்சனை இருக்கும், இதை தெரிஞ்சு காலம் அறிஞ்சு பலன் செய்ய நம்ம முன்னோர்கள் சொல்கிறதுக்கு காரணம் தான். ஆனால் இந்த காலங்களில் உங்களுக்கு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வேகமாக முன்னேறுங்க. முன்னேற்றம்னா என்ன, லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுங்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை தீர்மானித்து அதை நீங்கள் முடிவு பண்ணி அதில் செயலில் இறங்குங்க. வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த செயலில் நிறைய தடைகள் வரும். ஏன்னா சனி பகவான் பார்க்குறதுனால அந்த தடைகளை தகர்த்தெறிவதற்கு குரு பகவான் இறையருள் உங்களுக்கு இருக்குது. ஸோ சக்ஸஸ் பண்ணுங்கள். நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கு, நிறைய அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு நன்மையை செய்வதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ லைஃப்பில் பெரிய லெவலில் நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது.
உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் ஏதோ ஒரு விதத்தில் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. யாருக்கெல்லாம் நீங்கள் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் மிகப்பெரிய லாபத்தை, வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதெல்லாமல் ஏஜென்சி, புரோக்கரேஜ், கான்ட்ராக்டு, கன்சல்டன்சி பண்ணுறவங்க, டிரான்ஸ்போர்ட் லைனில் இருக்கிறவங்க, டிஜிட்டல் தொழில் இருக்கிறவங்க, மீடியா மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறவங்க, குறிப்பாக கன்ஸ்ட்ரக்ஷன் அத்தனை துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஸோ இந்த மாதம் நீங்கள் இது ஜூலை மாதம், இந்த மாதம் ஆனி ஆடி ரெண்டும் கலந்த மாதங்களாக இருக்குது. இந்த காலங்களில் ஒன்று யாருக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி, என்னுடைய ப்ராப்பர்ட்டி சொத்து விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். நல்ல விலைக்கு போக, எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சொத்து விற்று அதனால் நீங்கள் அக்ரிமெண்ட்டோ அட்வான்ஸோ போடுறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் தான் தேவையில்லாத மைண்டை ரிலாக்ஸாக வச்சுங்க. தூக்கம் என்பது குறைவாக இருக்கும். அதை பற்றியெல்லாம் பெருசாக ஒரி பண்ணாதீங்க. எவ்வளோக்கு லைஃப்பில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ சக்ஸஸ் பண்ணுவீங்க. இவ்வளோ நீண்ட விளக்கம் கொடுக்கறதுக்கு காரணம், நீ கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும்போது நீங்கள் மூவ் ஆகிறதுக்கான வழியை பாருங்கள். இந்த மாதம் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் பரவாயில்லாமல் இருக்குது. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடியும். ஆல்ரெடி நீங்கள் லவ் அஃபயர் இருந்து செப்பரேஷன் ஆனவங்க ரீயூனியன் ஆவீங்க. இது இந்த மாதம் இருக்குது. உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது உங்களுக்கு இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்க அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, கரியர் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய வேலை வாய்ப்பில் சனி பகவான் இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிற யாருக்கெல்லாம் நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ பெட்டர் ஜாப் அமையும். ஸோ நீங்கள் வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன், எனக்கு வேலை அமையுமான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வேலை உண்டு. நான் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நான் நல்லா கம்பெனி தேடிட்டுருக்கேன், எனக்கு எப்போ அமையுங்கிறவங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஆல்ரெடி நான் ஜாபில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், நல்ல ஒரு பேர் போன கம்பெனிகளில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, அரியர்ஸோ எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ உங்களுடைய வேலையில் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கல அதுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இருக்குது. வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, ரிசல்ட் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் நான் நல்ல ஒரு லேபரை எதிர்பார்க்குறேன், இது வரைக்கும் எனக்கு வேலை லேபர் செட் ஆகலைங்கிறவங்களுக்கு நல்ல லேபர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்குமான்னு தெரியல, எப்போ கிடைக்கும்னு தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கடன் கிடைக்கும். நீங்கள் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகுமானா இந்த மாதம் இல்லை.
ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் பரவாயில்லை. ஸோ நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறது ஓரளவுக்கு பரவாயில்ல. அது மட்டும் இல்லை, உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்கும். யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பார்ட்னர் லாபம் அடைவார். பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. யாருக்கும் பெருசாக செக்யூரிட்டி கொடுக்குறது செக்யூரிட்டி கொடுக்குறது இல்லைல்லாம் கவனமாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கு சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்குது, சேஞ்ச் ஆஃப் கம்பெனி இருக்குது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலங்களில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறோன்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அல்லது இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. யாருக்கெல்லாம் அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருக்குது, வராமல் இருக்குது, அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வரும். இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. நல்லா பாருங்கள், யாருக்கா பணம் கொடுத்தா வராதுன்னு சொல்கிறது ஒரு காரணம். இன்னொரு பக்கம் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருந்தால் வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் பொறுமையாக கவனமாக கேளுங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நட்பு வட்டாரம் இருக்குது. ஆல்ரெடி உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு குறிப்பாக குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்கள் உங்களுக்கு செட் ஆவாங்க. அது மட்டும் இல்லை, மூத்த சகோதர சகோதரிகளாலும் நன்மை. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது அப்படின்னா சுபகாரியங்கள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு. இது வரைக்கும் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான சூழ்நிலைகள், குழந்தைகளால் நன்மை, அவர்களால் ஏற்றம் முன்னேற்றம், இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உண்டு. பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதில் லாட்ரி டிக்கெட் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். லாபத்தை பார்ப்பதற்கான வாரம் மாதமாக இது இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவே நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ நோயை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா உங்களுக்கு சனி பகவானால் கிரானிக்கான நோய் வலுப்படும். நோயுடைய தன்மை பெரிய லெவலில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஆஞ்சநேயருடைய வழிபாடு, பைரவருடைய தரிசனம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிடுங்க. ஹெல்த்து நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.